ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டு வந்து பொருளாதார வளர்ச்சி வந்து பதினொன்று புள்ளி ஒன்பது சதவீதமா தமிழகத்தில் உயர்ந்திருக்கிறதா வந்து மத்திய அரசுடைய தரவுகளே தெரிவிக்குது. அதே போல வேலை வாய்ப்புகள்ல முதல் ஐந்து மாநிலத்துல தமிழகம் இருப்பதா வந்து இபிஎஃப்ஓ ரெக்கார்டு தெரிவிக்குது. இப்போ புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் முதலீடா மாறாம இதெல்லாம் எப்படி சாத்தியம்?
இதைத்தான் நாங்க கேட்கிறோம், வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க. இப்போ நாங்க வந்து புக்கு போட்டோம், நீங்களும் ஒரு புக்கு போடுங்களேன். இல்ல இல்ல நாங்க போட்டோம்ல, இது கவுண்டர் பண்ணி நீங்க புக்கு போடுங்க. நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? நாங்க புக்கு கூட வேண்டாம், உங்க social media வில் போடுங்க, இல்லாட்டி உங்க உங்களுடைய வெப்சைட்ல போடுங்க, தொழில் வெப்சைட்ல போடுங்க. இவ்வளோ பேர் வந்தாங்க, இவ்வளோ பேர் கையெழுத்து போட்டோம், இவ்வளோ முதலீடு நடந்திருக்குது, எங்க நடந்திருக்குது, எவ்வளவு பேருக்கு வேலை நடந்தது. சாதாரண விஷயம் தான் இது. இது ராக்கெட் சயின்ஸ் கிடையாது. மத்திய அரசு சொல்லட்டுங்க, நாங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
சென்ட்ரல் கவர்மெண்ட் டேட்டா சொல்லுது தமிழ்நாடு வளர்ச்சி.
சொல்லிட்டோங்க, அதுக்கு எனக்கு என்னங்க அதுக்கு?
அது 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 எப்படி முதலீடு இல்லாம முதலீடு இல்லாம எப்படி சாத்தியம்?
அதனால எனக்கு என்னங்க, சொல்லிட்டு போட்டோங்க. இது இது கவுண்டர் பண்ணுங்க. நாங்க வெள்ளை அறிக்கை கேட்கிறோம், வெள்ளை அறிக்கை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் கொடுக்க மாட்டீங்க? ஏன் பயப்படுறீங்க? என்ன பயம்? பொய் வெளியே வந்து வெளியில வந்துரும்னு பயமா? ஆமா, வேற என்ன பயம்? இதே முதலமைச்சர் அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கிறப்போ இதே கேள்விதான் கேட்டார். வெள்ளை அறிக்கை விடுங்க, வெள்ளை அறிக்கை விடுங்க கேட்டாரு. இன்னைக்கு கேட்டா அதுக்கு மரபு இல்லையா? ஏன் நீங்க மரபு உருவாக்குறது? முதலமைச்சர் ஆச்சு நீங்க, மக்களுக்கு நீங்க பதில் சொல்லி தான் ஆகணும். நீங்க பதினோரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி, பதினோரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி திருப்பி திருப்பி சொல்றீங்களே, ட்வீட் போடுறீங்க, திருப்பி திருப்பி சொல்றீங்க, சட்டமன்றத்துக்குள்ள சொல்றீங்க, வெளியில சொல்றீங்க, அது என்னன்னு கேட்கிறேன் நான். எங்க வந்தது?
சார், நீங்க சிஎம்மோட ஃபாரின் டூர்ல ஒரு ஒரு ரூபா கூட இன்வெஸ்ட்மெண்ட் வரலன்றீங்க. பட் அபுதாபில அவர் போகும்போது வந்து இந்த லூலு மால் கூட வந்து இது பண்ணாரு. ஒரு லூலு மால் வந்துருச்சு கோயம்புத்தூர்ல. ஒரு சாட்சி இருக்குது சார்.
எப்ப வந்தது அது?
இப்போ பிஎம்கே டுவெண்ட்டி டூல டுவெண்ட்டி டூல எம்ஓயு சைன் பண்ணாங்க, டுவெண்ட்டி ஃபோர்ல ஓபன் பண்ணிட்டாங்க சார்.
எப்ப வந்தது அது? எப்ப வந்ததுன்னு கரெக்டா நீங்க சொல்லுங்க. லூலு மால்.
இப்போ சார் வந்து பிஎம்கே பீரியட்ல வந்துச்சு கோயம்புத்தூர்ல, இப்போ ஓபன் பண்ணாங்க லாஸ்ட்.
ம் ம்
ஸோ ஒரு ஒரு சாட்சி இருக்குது. வரவே இல்லைன்னு சொன்னீங்க.
இருக்கட்டும், அதுதான் நான் கேட்கிறேன். நீங்க சொல்லுங்க, வெளியில சொல்லுங்க எல்லாமே.
இல்ல சார், நான் உங்கள்கிட்ட கேட்கறேன், நீங்க இல்லைன்றீங்க, நான் இருக்குன்றேன். அது நீங்க கவர்மெண்ட் சொல்லல
ஏங்க கவர்மெண்ட் சொல்லட்டுங்க. நீங்க கவர்மெண்ட் சார்பில் வந்திருக்கீங்களா?
இல்ல சார், நான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்கறேன்.
இல்ல இல்ல நான் கேட்கிறேன், அதான் நான் சொல்றேன், கவர்மெண்ட் சொல்லட்டும். அது இதுதான் கவர்மெண்ட்டுக்கு நான் கேட்கிற கேள்வி. இது கவர்மெண்ட்டுக்கு நான் கேட்கிற கேள்வி, எவ்வளவு வந்திருக்குதுன்னு நான் கேட்கிறேன். நான் இப்போ இவர் ஜெர்மனி போனார் முதலமைச்சர், ஜெர்மனில போய் கையெழுத்து போட்டிருக்காரு. ஜெர்மனில போட்ட கையெழுத்துல எண்பத்தெட்டு பெர்சன்ட் அந்த கையெழுத்துல அந்த கம்பெனிங்க எல்லாமே தமிழ்நாட்டில் ஏற்கனவே இருக்கிறாங்க. அப்புறம் எதுக்கு போகணும் ஜெர்மனிக்கு? ஏன் அந்த சிஇஓ இங்க வர வச்சு கையெழுத்து போடுறது எதுக்கு போகணும்? அந்த நான் கேட்கிறேன், what is the necessity? அதே கம்பெனி இங்க வேலை செய்யற கம்பெனி இப்ப நீங்க எதுக்கு ஜெர்மனில போய் கையெழுத்து போடுறீங்க? இங்கேயே வர சொன்னா வர போறாங்க அவங்க. எயிட்டி எயிட் பர்சன்ட் அது.